பொள்ளாச்சி அருகே உள்ள நல்லூர் கிராமத்தில் அமைந்துள்ள அரசு தொடக்கப்பள்ளி மோசமான நிலையில் உள்ளது. இந்த பழமையான பள்ளியில் தற்போது 29 மாணவர்கள் பயின்று வருகின்றனர். ஆனால் பள்ளியின் மேற்கூரை ஓடுகள் உடைந்தும் சுவர்கள் பலவீனமாகவும் காணப்படுகின்றன. கடந்த சில நாட்களாக பொள்ளாச்சி மற்றும் சுற்றுவட்டார பகுதிகளில் தொடர்ந்து மழை பெய்து வருகிறது. இதன் காரணமாக உடைந்த மேற்கூரை வழியாக மழைநீர் பள்ளிக்குள் ஊடுருவி தேங்கி நிற்கிறது. மேலும் பலவீனமான சுவர்களில் மழைநீர் ஊடுருவுவதால் மின் கசிவு ஏற்படும் அபாயமும் உள்ளது. இந்த அவல நிலையை சரி செய்ய கோரி பெற்றோர்கள் பலமுறை கல்வித்துறை அதிகாரிகளிடம் முறையிட்டும் எந்த நடவடிக்கையும் எடுக்கப்படவில்லை. இதனால் ஆத்திரமடைந்த பெற்றோர்கள் இன்று பொள்ளாச்சி சாராட்சியர் அலுவலகத்தில் புகார் அளித்தனர். பள்ளி கட்டிடம் பராமரிப்பு இன்றி இருப்பதால் தங்கள் குழந்தைகளை பள்ளிக்கு அனுப்ப அச்சமாக இருப்பதாக பெற்றோர்கள் தெரிவித்தனர். இதன் காரணமாக மாணவர் சேர்க்கை குறைந்து வருவதாகவும் அவர்கள் கவலை தெரிவித்தனர். பள்ளியை விரைவாக சீரமைத்து மாணவர்களுக்கு பாதுகாப்பான சூழலில் தரமான கல்வி வழங்க வேண்டும் என்று பெற்றோர்கள் வலியுறுத்தியுள்ளனர்.
என் பேர் திவ்யாங்க. நான் பொள்ளாச்சி நல்லூர் கிராமத்துலேருந்து பேசுகிறேன். இங்கே ஊராட்சி ஒன்றிய துவக்கப்பள்ளி செயல்பட்டு வருது. 1953ஆம் ஆண்டுலேருந்து இதில் செயல்பட்டு வந்துட்டுருக்குது. இப்போ வந்து பார்த்திங்கன்னா இந்த ஸ்கூல் கட்டடம் வந்து ரொம்பவே ஒழுகுது. உள்ளே எல்லாம் தண்ணி ஃபுல்லாகவே தேங்கி நிற்கிது. குழந்தைங்க வந்து ஸ்கூலில் படிக்கிறதுக்கு ரொம்ப சிரமப்படுறாங்க. வழுக்கி விட்டு விழுகுறாங்க. கரண்ட் பாக்ஸில் எல்லாம் வந்து எர்த்து வருது. ரொம்ப சிரமப்படுறாங்க குழந்தைங்க படிக்கிறதுக்கு. 4-5 வருஷமாக நாங்கள் இதை வந்து கம்ப்ளைண்ட் கொடுத்துட்டு தான் இருக்கிறோம். எந்த ஒரு நடவடிக்கையுமே இல்லை. இப்போ மறுபடியும் நாங்கள் திரும்ப கொண்டு போய் இன்றைக்கி கலெக்டர் ஆஃபீஸில் வந்து நாங்கள் மனு கொடுத்துட்டு வந்திருக்கிறோம். இப்போ ரொம்பவே ஒழுகிட்டே இருக்குது. கட்டடமே ஒன்றுமே சரியில்லை. ஸ்ட்ரென்த்து அதனால் கம்மியாயிருது. இந்த கட்டடம் இந்த மாதிரி இருக்கங்காட்டி ஸ்கூலில் குழந்தை யாருமே இங்கே சேர்த்துறதில்ல. பெரும்பாலும் எல்லாம் பொள்ளாச்சியில் தான் கொண்டு போய் சேர்த்துறாங்க. இங்கே இருக்கிற இந்த ஸ்கூல் குழந்தைகளோட ஸ்ட்ரென்த்து வந்து ரொம்ப கம்மியாகங்காட்டி இந்த ஸ்கூலவே இழுத்து மூடுற நிலைமைக்கு ஆயிடுது. அதனால் எங்களுக்கு வந்து குழந்தைகளுக்கு வந்து சிறப்பான கல்வியும் இந்த கட்டடத்தை வந்து நல்ல சிறப்பாக மேம்படுத்தி கொடுக்கணுன்னு நாங்கள் கேட்டுக்கிறோம்.
பேர் ஆனந்தகுமாருங்க. பொள்ளாச்சி நல்லூர் கிராமத்துலேருந்து பேசுகிறேன். இங்கே ஊராட்சி ஒன்றிய துவக்கப்பள்ளியில் என் குழந்தையும் என் நண்பர் குழந்தை எல்லாருமே படிக்கிறாங்க. கல்வி சாலை பார்த்தீங்கன்னா ஒரு இது இல்லாமல் இருக்குது, சிதிலமடைந்து இருக்குது. இதை சரி பண்ண தர சொல்லி எவ்வளோ தடவை கேட்டாச்சு, யாரும் முன் வரல. இந்த தடவை மழை பெஞ்சு உள்ளுக்குள்ளே தண்ணி இறங்கி ஓதம் இறங்கி குழந்தைங்க உட்கார கூட இடமில்லை. காலை சிற்றுண்டிக்கு கூட இடமில்லாமல் வசதி இல்லாமல் இருக்குது. ஓட்டுக்கூரை ஒழுகுது. குழந்தைங்க அண்ணாந்து பார்த்தா அந்த ஓட்டுத்தூணுடைய தூசியெல்லாம் கண்ணில் விழுகுது. அந்த கண்ணை துடைக்க தான் நேரம் இருக்குது, படிக்க நேரம் இல்லை. அதனால் இந்த கல்வி சாலையை சிறம்பட செய்து தர வேண்டுகிறேன்.